கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பாராளுமன்ற சிறப்புரிமை மீறலில் நான் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டு உண்மைக்கும் அறத்திற்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்களால் எனக்கு எதிரான சிறப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. உயர் பதவிகளை தீர்மானிக்கும் அரசியலமைப்பு சபைக்கு நான் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டேன். தெரிவு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆறு முதல் இன்று வரை எனது கௌரவமான பங்களிப்பை நேர்மையுடனும் அரசியலமைப்பு உறுப்புரை ஒன்பதின் பிரகாரமும் எனது மனச்சாட்சிக்கு இணங்க செயல்பட்டு வருகின்றேன். எனது கட்சிக்காகவோ அல்லது வெளி நபர்களின் நெருக்குதலுக்காகவோ எந்த முடிவுகளையும் நான் மாற்றிக்கொள்ளவில்லை. சஞ்சய் மகவத் என்பவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் எஃப் சி ஐ டி நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் திகதியில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்ததாக பத்திரிகைகளில் சமூக ஊடகங்களில் பார்வையிட்டிருந்தேன். செய்திகள் வெளிவந்த உடனேயே பகிரங்கமாக விசாரணையை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வருமாறு வெளிப்படையாக கூறியிருந்தேன். இன்று ஏறத்தாழ மூன்றரை மாதங்கள் நெருங்குகின்ற போதும் இதுவரை நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பொழுதும் இந்த உயர்ந்த சபையினூடாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ என்ன எனது சொத்துக்கள் இருந்தால் எனக்கு சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன். கடந்த காலங்களில் நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் பெற்றிருந்தால், சிபாரிசு செய்திருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன்.
Uh, I, Honorable Member, I will consider whether there is a bre- uh, breach of privilege.